ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தொடர்ந்து இந்தியா கூட்டணி முன்வைத்து கொண்டிருந்த கோரிக்கை. அத பாஜக இன்று அறிவித்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
நமக்கு வந்து ஒரு கொள்கை ரீதியாக கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னு தான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தொடர்ந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள், ராகுல் காந்தி, நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், அப்புறம் லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ், இப்படி எத்தனையோ தலைவர்கள் வந்து தொடர்ந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து நடத்தணும் அப்படின்னு பேசுனாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமா ராகுல் காந்தி நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மேடைகள்லயும் இதை வலியுறுத்திட்டு வந்தாரு. என்ன ரெப்ரசன்டேஷன் இருக்குன்னு தெரிஞ்சாதான் வெல்ஃபேர் பாலிசிஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டார்கெட்டடா கொண்டு போய் கொடுக்க முடியும். இது வந்து மக்களுடைய நலன் சார்ந்த எதிர்காலம் சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கறத தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாரு. பாஜக RSS உடைய நிலைப்பாடு எப்பவுமே வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராகத்தான் இருந்தது. ஏன்னா அவங்க ரிசர்வேஷனையே
எஸ், அந்த புள்ளியில தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நாட்டை துண்டாடும், பிரிவினை உருவாக்கும் அப்படின்னு தானே இதுவரை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்று அதை அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கும் போது பாஜக இன்னொரு லெவலுக்கு உயர்ந்திருக்கிறதா அப்படின்னு கேட்கிறேன்.
உயரெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஒரு உன்னத நோக்கத்தோட எல்லாம் இவங்க இதை அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம வந்து பெரிய ஒரு தவறு பண்றோம். ஒரு சுண்டு விரலை கூட தனக்கு ஒரு ஆதாயம் இல்லாமல் பாஜக நிமிர்த்தாது.